ஸ்தோத்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 26வது அதிகாரம் 4வது வசனம். மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி உத்தரவு கொடாதே, கொடுத்தால் நீயும் அவனை போலாவாய். 5வது வசனம், மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி உத்தரவு கொடு, கொடாவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாயிருப்பான். இந்த வசனத்தை நம்ம எப்போ வாசிச்சாலும் கொடுங்கன்னு சொல்றாங்களா, கொடுக்க வேண்டான்னு சொல்றாங்களா அப்படின்னு நமக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். எனக்கும் ரொம்ப கன்ஃபியூஷன். நீங்க இதே இது பொது மொழிபெயர்ப்பு, அதாவது RC Bible இருக்கு பாருங்க, அதுல மடையரின் கேள்விக்கு முட்டாள்தனமாக பதிலுரைக்காதே, அப்போ நீ என்ன ஆவ, நீயும் அவனை போல் ஆவாய். 5வது வசனம், மடையரின் கேள்விக்கு அவரது மடைமையை உணர்த்தும் வகையில் பதிலுரை, அப்பொழுது அவன் தன் பார்வைக்கு ஞானியா இருக்க மாட்டான். இதுதான் உண்மையான ஆக்சுவல் டிரான்ஸ்லேஷன். அப்போ ஃபர்ஸ்ட் வசனத்தின்படி மூடனுக்கு அவன் மதியினத்தின்படி மறு உத்தரவு கொடுக்காதே. அவன்தான் அறிவில்லாம யோசனை இல்லாம பேசுறான்னா அவனை மடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீயும் அதே போல நீ பேசாத. இது பொதுவாகவே ஃபேமிலிக்குள்ள நிறைய நடக்கும். நீ பேசுறியா, நானும் அதே போல பேசுவேன். கணவர் மனைவியோடைய குடும்பத்தை தவறா பேசினாரா, நீ மட்டும்தான் பேசுவியா, நானும் உன் குடும்பத்தை தவறா பேசுவேன்னு மனைவி பேசுவாங்க. அப்போ ஒரு மனைவி, அதாவது ஒரு மனைவியை மட்டும் சொல்லலை, ஒரு மனைவியோ கணவரோ, இது குடும்பத்திற்குள்ள நிறைய நடக்கிறதுனால நான் அதை சொல்றேன். ஒரு மனைவியோ கணவரோ எதிர்த்தாப்புல இருக்கிற பார்ட்னருடைய பேச்சு ஞானமானதாக இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்கன்னா மறு உத்தரவு கொடுக்கறத நிறுத்திக்கணும். ஏன்னா அவங்களே கோவத்திலையோ இல்லை ஏதோ ஒரு எமோஷனல்லையோ ஒரு கடுப்புலையோ இல்லை உங்களை வெறுப்பேத்தி பார்க்கணுன்னோ அந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாங்கங்கும் போது அதுக்கு நம்மளே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை எரியறதற்கு, இன்னும் தொடருவதற்கு நாம வழிவகை செய்யவே கூடாது. அப்போ அப்படி செய்யும் போது நாமளும் அவர்களை போல ஒருவராக மாறுவோம். அப்போ அவர் செஞ்சது தப்புன்னா நாம செஞ்சதும் தப்பு தான். அப்போ அப்படி செய்யக்கூடாது. அப்போ ஞானமா பதில் உத்தரவு நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறோம். அடுத்த வசனத்தின்படி மடையனின் கேள்விக்கு அவரது மடமையை உணர்த்தும் வகையில் பதிலுரை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அவங்க என்ன நினைச்சுக்க கூடாது, நம்ம பேசிட்டோம், அவங்களால பதில் உத்தரவு கொடுக்க முடியல, வார்த்தையாலேயே நான் எப்படி மடக்கிட்டேன் பத்தியா, பேச விடாம என்ன மாதிரி முடியுமா அப்படின்ட்டு தான் செய்ததை ஞானமான ஒரு காரியமாக ஒருத்தர் நினைக்கும் போது அதை உணர்த்தும் வகையில பதில் உத்தரவு கொடுக்கணுமா. அதை உணர்த்தும் வகையில எப்படி நம்ம கொடுக்க முடியும்? இப்ப வீட்டுல நீங்க அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம அவங்களுடைய பெற்றோரையும் அவங்களுடைய குடும்பத்தையும் நல்ல முறையில நடத்துவது. இல்ல அவங்க இவ்வளவு பேசினதுக்கு அப்புறமும் அதை குறிச்சு ஒரு வார்த்தையும் பேசாம நாம பாட்டு நம்ம வேலையில ஈடுபடுகிறது. அது எப்படி பதில் உத்தரவா இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதை கண்டினியூ பண்ணுவாங்க பாத்தீங்களா? ஒரு தடவை பேசிட்டோம் அமைதியாயிட்டா, ரெண்டாவது தடவை பேசுவோம் அமைதியாயிட்டா, மூணாவது தடவை பேசுவோம் அமைதியாயிட்டாங்கும் போது ஒரு கட்டத்துல நாம தான் வந்து அனாவசியமா இதை சொல்றோம், இது அவங்களுக்கு ஹர்ட்டும் ஆகல, இது அவங்கள எந்த விதத்திலையும் பாதிக்கல, இது அவங்க ஒரு பொருட்டாவே நினைக்கல அப்படிங்கும்போது தான் ஐயோ நம்ம பண்றது சரியில்லை, இது வந்து வேலைக்காகல, இப்படி பேசக்கூடாது. அதே சமயம் இத்தனை தடவை அவங்க ட்ரை பண்ணும்போது நீங்க அவங்க என்னென்ன காரியங்கள்லாம் உங்களை குறிச்சு சொல்றாங்களோ அந்தந்த காரியத்தெல்லாம் அவங்களுக்கு பதிலுக்கு நீங்க செய்யாம நீங்க எல்லாமே ப்ராப்பரா அவங்க வீட்டு சைடையும் எல்லாரையும் டேக் கேர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கிட்ட நார்மலா இவங்க இப்படி பேசிட்டாங்கங்கிற கோபம் எதையுமே காட்டாம கேஷுவலா நிதானமா எப்பவும் போல அக்கறையா விசாரிச்சு நல்ல நேசத்தோட பழகும்போது அவங்க உணர்த்தப்படுவாங்க, ச்சே நான் எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டேன் அவங்க வீட்டுல, என் வீட்டுல எவ்வளவு அன்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க உணர்த்தப்படுவதற்கு ஏதுவாக நம்ம செயல்படணும். இது செயலும் உண்டு, வார்த்தையும் உண்டு. இல்ல அவங்க கொஞ்சம் பேசி இந்த கோவம்லாம் அடங்கி ஒரு 2 நாள் கழிச்சு நீங்க இப்படி பேசலாமா, இது தவறு இல்லையா, ஒரு பெரியவங்க இல்லையா, இல்ல இந்த சூழ்நிலை உங்களுடைய பதவிக்கும் நீங்க வளர்ந்து உயர்ந்த விதத்திற்கு இது அழகா அப்படின்னு ஞானமான முறையில எந்த கோவமோ வெறுப்போ உள்நோக்கமோ இல்லாம ஞானமாக அதை எடுத்துரைக்கும் போது அவங்க வந்து உணர்த்தப்படுவாங்க. இதே இது ஒரு ஆபீஸ் என்விரான்மெண்ட்ல வந்து நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், நம்ம வார்த்தையினால ஒரு மூடனுக்கு பதில் சொல்வதை விட நம்மளுடைய ஞானத்தை இன்னும் அதிகமாக பெருக்கி அவர் செய்யற காரியத்தை நாம இன்னும் திறம்பட செய்யறதன் மூலமாக அந்த மூடனுக்கு நம்ம பதில் உத்தரவு செய்யலாம். அப்ப 2 காரியம் இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நீயும் அவனை போல மூடனா ஆகாத, அதே சமயம் அவன் மூடத்தனத்துல நிலை நிற்க நீ விடாத. இப்போ இதுல பாத்தீங்கன்னா அவன் தன் பார்வைக்கு ஞானியா இருப்பான். யாரோ ரோட்ல போற ஒருத்தன் வந்து இப்படி பேசினா அப்படின்னா நம்ம நிற்க வச்சு நீ இப்படி பண்ணலாமா இப்படி செய்யலாமா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ அவங்க முட்டாள்தனமா நடக்கிறாங்க, இது ஞானத்தோடைய காரியம் இல்லை அப்படின்னு யாருக்கு நம்ம உணர்த்தி புரிய வைப்போம் அப்படின்னா நாம நேசிக்கிறவர்கள், நம்ம ரொம்ப நெருக்கமானவர்களுக்கு தான் இந்த காரியத்தை புரிய வைப்போம். இது வந்து நீங்க இந்த 26வது அதிகாரம் முழுவதுமாகவே நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா மூடமாக, அதாவது முட்டாள்தனமாக நடக்கிறவர்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறித்து ரொம்ப இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கும். நீங்க இந்த அதிகாரத்தை எல்லாம் வாசிச்சு எங்க பாஸ்டர் வந்து இதை சொல்லி கொடுத்தாங்க. இதுல ஒவ்வொரு முறையும் மூடனால உஷ்ண காலத்துல எப்படி வந்து பனி வந்து தகாதோ அதே போல மூடனுக்கு மகிமை தகாது. இப்படி மூடத்தனமான மனுஷன் என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இப்படி மூடத்தனமாக பேசுகிறவன் என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட மனிதர்கள் என் வாழ்க்கையில இல்லாம என்னை காத்து கொள்ளுங்க அப்படின்ட்டு இந்த மூடத்தனத்தை குறித்து சொல்லப்பட்ட இந்த முழு அதிகாரத்துல ஒவ்வொரு தலைப்பிலையும் நாம கர்த்தர்கிட்ட இதை ஜெபமா ஏறிடுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட நபர்கள் நம்மளை சுற்றி இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் வரும்னு எங்க ஊழியக்காரர் இதை சொல்லி கொடுத்தாரு. அப்போ இந்த 26வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல நம் நாவை காத்து கொள்கிறவர்களாக இருக்கணும், நம் செவியை காத்து கொள்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா செவிக்குள்ள என்ன போகுதோ அதுதான் வாய் வழியா வெளியே வரும். நீங்க மூடத்தனமா பேசுகிற ஒருவனுடைய வார்த்தையை கூர்ந்து கவனித்தீங்க அப்படின்னா உங்க வாயிலிருந்தும் மூடத்தனமான வார்த்தை தான் வரும். அப்போ ஒருத்தங்க அவதூறா பேசுறாங்க, அதான் ஒருத்தங்க ரொம்ப மோசமான தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னா அது உங்க செவிகள்ல ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. முடிந்தா அந்த இடத்துல இருந்து விலகி போக ட்ரை பண்ணணும். அதனாலதான் நம்மளுக்கு ஊழியர்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க ஒரு ஊழியரை குறித்து தவறா அவதூறு பேசுகிற இல்ல அவரை ரொம்ப மட்டமா பேசுகிற சில யூடியூப் சேனல்ஸையோ சரி அவங்களுடைய வார்த்தைகளையும் நீங்க கேட்காதீங்க. ஏன்னா அது காதுக்குள்ள போக போக அது உங்க இருதயத்துல விதைக்கப்படும். காதுள்ளவன் கேட்க கடவன் நம்ம வெளிப்படுத்த விசேஷத்துல ஒவ்வொரு சபைக்கும் தேவன் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார். ஏன் காதுள்ளவன் கேட்க கடவன்? ஏன்னா சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் விதை இல்லையா? அது நல்ல நிலத்துல விழுந்தா நல்ல செடியாக முளைத்து நல்ல கனிகளை தரும். கெட்ட விதை முள்செடி, அதாவது புல்லு, இல்ல இந்த குளத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வகையான படர்ந்து போகிற ஒரு செடி காணப்படும். அது குளத்தையே மூடி குளத்தையில இருக்கிற தண்ணீரையும் அசுத்தப்படுத்தி இன்னும் தண்ணீரை வளமாக்க விடாதபடி அது ஃபுல்லாவற்றையும் அடைத்து போடும். இப்படிப்பட்ட குணங்கள் உள்ள மனுஷர்களிடமிருந்து நம்ம என்ன செய்யணும்? விலகி இருக்கணும். அதனாலதான் அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம கேட்கவே கூடாது. தவறான காரியங்கள் வளர்வதற்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அப்போ மூடனுடைய மதியீனத்தை நீங்க கேட்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, முட்டாள்தனமாக பதில் சொல்லாதீங்க. வெளியாளா இருந்தா நவண்டு போயிடலாம். ஒருவேளை குடும்பத்தராக இருந்தா அவங்க பேசுகிற உள்நோக்கத்தை நீங்க உணர்ந்து கொண்டு நேர்த்தியாக ஞானமாக பதில் உத்தரவு கொடுத்து அவங்களுடைய மூடத்தனத்துல இருந்து உங்களால முடிஞ்சா நீங்க வெளியே கொண்டு வாங்க. அப்படி அவங்கள எந்த வார்த்தையும் சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா நீங்களும் அவர்களில் ஒருவரை போல் ஆகாதபடி உங்களுடைய செவியையும் உங்களுடைய வாயையும் காத்துக்கொள்ளுங்க. God bless you.